வணக்கம். ராத்திரி விடுதிக்கு வந்து சேரக்க 2 மணி, படுக்கேக்க 3 மணி, 8 மணிக்கு ஒழும்பிட்டேன். 5 மணித்தியாலம் படுக்கிறதுக்கு 80 யூரோ கட்டினான். அந்த ரூம் எப்படி இருக்குன்னு காட்டுறேன் வாங்க. விமான நிலையத்துக்கு பக்கத்துல, பக்கம் மட்டும் சொல்லலாது, இங்க வந்து சேரப்பட்ட பாட ராத்திரி இன்னொரு தனி காணொலியா போடுறேன். கிடைச்ச ஆக குறைஞ்ச விலையில கிடைச்ச இந்த அறை 80 யூரோ தான். இது குறைய எந்த ஒரு அறையும் இல்லை, எந்த ஒரு விடுதியும் வந்து இந்த ஏரியாவில் இல்லை. இது ஒரு 3 நட்சத்திர விடுதி. அறை வந்து சின்ன அறை தான், ஆனால் 2 பேர் படுக்கக்கூடிய அளவு ஒரு கட்டில், ஒரு சின்ன டிவி ஒன்று, அதோட ஒரு ஏசி, அதோட இருந்து எழுதவோ இல்லை படிக்கக்கூடிய அளவுக்கோ ஒரு சின்ன மேசை, அதோட ஒரு கதிரை, இப்படி ஒரு அடிப்படை தேவையான ஒரு அறைக்கு அடிப்படை தேவையான எல்லாம் வந்து அறையில இருந்தது. நேற்று இரவுக்கு மட்டும்தான் இதை நான் முன்பதிவு செய்தான். இப்ப வெளிக்கிட்டு லியோன் சிட்டி சென்டருக்கு போக போறேன். விடுதியின் அமைவிடம் நல்லா இருக்குது. ஜன்னலை திறந்து அப்படியே வெளியில பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னா அப்படியே அந்த மாதிரியான ஒரு சூழல்ல விடுதி இருக்குது. சுத்த வர வயல்வெளிகள் மாதிரி தெரியுது. அதாவது கோதுமை பயிரிடுற இடம் போல இருக்குது. பிரான்ஸ்ல கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் அதிகமான புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஆனா இந்த நகரத்துல யாரும் இருக்கிறார்களான்னு தெரியல. பாப்போம் இன்றைக்கு யாரையாவது சந்திக்கிறேனா என்று. நன்றி.